ஆ வரிசை போயிட்டு இருக்கு, அது பிரகாரம் போங்க, கிளியரா இருக்கும். ஆ போங்க போங்க, இந்த வாங்க வாங்க, போட்டு போட்டு சீட்டு வாங்க. அந்த அங்கிட்டு கிடக்கு பாரு, காலி பண்ணு. ஆ வாங்கம்மா, படமெல்லாம் கவர் ஆகிருக்கும். வாங்க வாங்க வாங்க, ஆ எடுங்க எடுங்க, வாங்க. ஆ படத்தை எடுத்து எல்லாத்துக்குமே படம் எடு எடுப்பா. Right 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 right. ஆ இழுங்கம்மா, நின்று எடுத்துட்டு போங்க. சின்ன பிள்ளைய பூரா எடுத்துருப்பா. ஏய் சின்ன பிள்ளைகளை பூராமே படம் வீடியோ எடுக்கிறார், பொருளா எடுக்கிறார். ரைட்டு, அனுப்பு அனுப்புங்க. அடுத்து அடுத்து. ரைட், ஏய் இங்க நில்லு. ஆ அங்க நில்லுங்க, அந்த சேர்த்து. ஆ ரைட் ரைட், வாங்க வாங்க, வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க.
ஆடுறா.
வாங்க,
ஏய் இங்க வாடா, அங்கிட்டு வாடா.
ரைட், வாங்க வாங்க வாங்க, படம் எடுங்க, படம். ரைட் ரைட், எல்லாம் சரி சரி, சின்ன பிள்ளைங்க தான், குழந்தை பிள்ளை தான். ரைட் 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 ரைட்
ஆ போட்டு போட்டேன்.
ரைட், உடைச்சிருங்க. ஆமா, அட்டை வாங்கினால்தான் உள்ள வருது. அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க.
குறுக்க வராய்யா, குறுக்க.
எல்லாம் வருஷ பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் முடிஞ்சிடும்.
அவ்வளோதான்.
வாங்க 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 வாங்க
இங்கிட்டு இப்படி போப்பா.
வாங்க வாங்கம்மா, எல்லாரும் வாங்கி வருது. ரைட், நூத்துக்கு ஒண்ணு வருது. ரைட், டோக்கன் கொடுத்த அனைவரையும் பாராட்டுகிறேன். ரைட் ரைட்,
ஆ இருக்கு, ஃபுல் கவரிங்க.
சொன்ன பிரகாரம் செஞ்சிருக்கிறீங்க. நூறு குழந்தை வந்தா ஒரு கல்லு கட்ட வருது. ரைட்டு, அது ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்ய விடுங்க. ரைட் ரைட் ரைட், வாங்க வாங்க. அப்படியா? நம்ம குருசாமி வாழத்தோப்பு குருசாமி மகன் தான் சொல்லுது, நான் கவுன்சிலரு, அது பொதுக்குழு பேரை பேத்தி கொடுக்காங்க, இதாக பேசிருக்கலாமா? இங்க நின்று கொடுக்குறவங்க பூரா கவுன்சிலர் தான். அந்தோணி அம்மா கிறிஸ்டின் கவுன்சிலரு, அது முஸ்லீம் காசி மாட்டு. வருஷம் முக்க தாண்டி நிக்குது. போடுங்க, போட்டு எடுத்துருங்க, ஃபுல்லா எடுத்துடுங்க.
ரைட் ரைட், வாங்க வாங்க. ஏய் கருணாநிதி, ஐயோ அவன் பேரை சொல்லக்கூடாது. எல்லா வட்டச்சாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பொதுக்குழு உங்களுக்கு சால்வை போட முடியல, இந்த பாத்திரம் கொடுக்குற குழந்தைகளுக்கு இருங்க. ஆனா எல்லாமே நடக்குதோ அது தலைமைக்கு கொடுக்குறவங்க அவங்க ரிப்போர்ட்டு. ரெண்டு நாள் ஐடி அவங்க இங்கேயே தான் இருக்காரு. பிரகாஷ்ன்றவர் இங்கேயே இருந்து நடக்கிற வேலைகளை பார்க்கிறாரு. உடனேக்குடனே நம்முடைய முதல்ல அவர் தான் சொல்லணும். ஆமா, வாங்க வாங்க, யாரா இருந்தாலும் ஒரு வார்த்தை அங்க இன்னொன்று இருக்க வேண்டாம்.